கேட்டீங்களா, எண்ணெய் தேய்த்து குளிப்பது. நீங்க பைக் அல்லது சாதாரண கார் இதெல்லாம் வச்சிருக்கிறது பார்த்துருப்பீங்க. அதுல இன்ஜின் பகுதியில் பார்த்தீங்கன்னா வாட்டர் கூலிங் இருக்கக்கூடிய சிஸ்டம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அதுக்குண்டான ஹோல் இருக்கும். அந்த ஹாலோ பார்ட்டுக்குள்ள வந்து தண்ணி உள்ளுக்குள்ள ஓடி போய் மறுபடியும் வந்துடும். அப்போ இன்ஜின் வந்து ஒரு பர்டிகுலர் ஹீட்ல இருக்கும், சரியான உஷ்ணத்திலே இருக்கும், சீஸ் ஆகாது. அதே இந்த பைக்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் கூலிங் கிடையாது. அப்போ என்ன பண்றோம், அதுல பார்த்தீங்கன்னா விங்ஸ் இருக்கும், பட்டை பட்டைகளாக ஏடு ஏடுகளாக இருக்கும். அந்த விங்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஏடுகள் எதுக்காக இருக்குன்னு கேட்டால் அந்த உஷ்ணத்தை வெளியில கொண்டு வருது. அப்ப காற்று படும்போது உடனே குளிர்விக்கப்படுகிறது. இதை போலவே உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணம், கண் எரிச்சல், தலை உஷ்ணம் அதிகமாக இருக்கிறத குறைப்பதற்கு இது ஒரு வாட்டர் கூலிங் சிஸ்டம் மாதிரி. எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிட்டு அரை மணி நேரம் கழிச்சு குளிக்கும் போது கண்ணு குளுமையாயிரும், உடம்புல இருக்கிற உஷ்ணம் கொஞ்சம் தனி. ஆனா அந்த குளிக்கக்கூடிய முறையும் எப்படின்னு கேட்டா, எண்ணெயை தடவிட்டு 6 மணி நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் போய் குளிக்கக்கூடாது, தலைவலி வந்துடும். அப்படி குளிக்கக்கூடாது. எண்ணெய் என்ன தலைக்கு உள்பக்கம் இறங்குதா, சயின்டிஃபிக்கா அது வந்து ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்டா எண்ணெய் தலைக்குள்ள இறங்க வேண்டாம். அதே மாதிரி இன்ஜின்ல வந்துட்டு இந்த ஆயில் அல்லது பெட்ரோல் அல்லது டீசல் ஸ்ப்ரே ஆகக்கூடிய இடத்துக்கு வந்து தண்ணி போக வேண்டாம், அதுக்கு வெளிப்பக்கம் டச் ஆனாலே போதுங்கிற மாதிரி தான் இந்த தலையினுடைய வெளிப்பக்கம் டச் ஆனாலே போதும், நமக்கு பாடி கூல் ஆயிரும். குளிக்காமையே இருக்கிறவர்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. அவர்கள் யாருன்னு கேட்டா வென்றவர்கள். இந்த மாதிரி வாழ்க்கைக்கு அனுசரிச்சு போகும்போது குளிக்கவும் மற்றதெல்லாம் செய்யதான் ஆகணும். அப்படி இந்த குளிக்கக்கூடிய விதம் எப்படி இருக்கணும்னா, எண்ணெய் தேய்த்து ஒரு 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்துக்கு மேல போகக்கூடாது, உடனே போய் குளிச்சிடணும். அந்த குளிக்கக்கூடியதும் பச்சை தண்ணியில குளிக்கிறதா குளிர்ந்த நீரில் குளிப்பதா இருந்தால் முதல்ல ஒரு கை தண்ணி எடுத்து வாயில அடக்கி வச்சுக்கணும். அண்ணாக்கு பகுதியில அந்த தண்ணீரினுடைய குளுமை எந்த அளவுக்கு சில்னஸ் இருக்கோ அந்த சில்னஸ் டச் ஆன உடனே இந்த பாடிக்கு மூளை ஆர்டர் கொடுத்துருது, இந்த அளவுக்கு தண்ணீர் உன் மேல படப்போகுது, நீ தயாராகிக்கொள்னு சொல்லி. அப்ப இமிடியேட்டா என்ன ஆயிரும், பாடி தயாராயிரும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி எடுத்து குளிர்ந்த நீராக இருந்தால் முதலில் தலைக்கு தான் ஊற்றணும், கை காலுக்கெல்லாம் ஊத்திட்டு நெஞ்சு கூத்தக்கூடாது. அப்படி நெஞ்சு கூத்தும் போது என்ன ஆகும்னா நடுக்கம் உண்டாயிரும், அது நரம்புகளுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். எடுத்தோன்னே உச்சிக்கு ஊத்திட்டு அது அப்படியே அந்த பின் முதுகுல ஒழுகி போற மாதிரி கையை இப்படி வச்சு ஊத்திக்கணும். ஊத்தியாச்சுன்னா பின் முதுகு, இந்த முதுகு தண்டு வடம், முதுகெலும்பு பகுதிகள் நனைந்து விட்டதென்றால் உடல் வந்து மிகவும் தயாராகிவிட்டது என்று அர்த்தம். அதுக்கப்புறம் நேரா மார்புக்கு ஊத்தலாம். இப்படிதான் பச்சை தண்ணியில குளிக்கிறது. வெந்நீர்ல சுடுதண்ணில குளிப்பதா இருந்தால் முதலில் கை காலுக்கெல்லாம் ஊத்திட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியா தலைக்கு ஊத்தணும். ஏன்னா எடுத்தோடனே தலைக்கு ஊத்துனா நரம்புகள் ரொம்ப தளர்ந்துரும். பச்சை தண்ணியை எடுத்தோடனே உடம்புக்கு ஊத்துனா உடம்புல இருக்கிற ஹீட் பூரா தலைக்கு ஏறிடும். இதனால தான் பாத்தீங்கன்னா பழைய காலத்துல எல்லாம் இந்த குளத்துல போய் குளிக்கக்கூடியவங்க இந்த ஒரு கையில தண்ணி எடுத்து வாயில் ஊத்தி இப்படி தலைக்கு தெளிக்கிறத பார்த்துருப்பீங்க.
பிராமணர்கள்னு சொன்னாலே இப்படி செய்து கொஞ்சம் தலைக்கு தெளிப்பது பொதுவாக நம்ம பார்த்தது உண்டு. அது என்ன காரணம் கேட்டா இந்த தாத்பரியத்தை வச்சுதான் அவங்க அன்னைக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சில மந்திரங்களை சொல்லி வாயில தண்ணி ஊற்றி இன்னும் தெளிச்சுக்கிட்டா சளி பிடிக்கவே பிடிக்காது. காஷ்மீர் வரைக்கும் நாங்க போனதுண்டு. காஷ்மீர்ல குல்மார்க் அப்படிங்கிற இடம் வரைக்குமே போனதுண்டு. அந்த இடங்கள்ல போன போதும் நாங்க குளித்தது சாதாரண பச்சை தண்ணியில தான், இதே உடையில தான் நாங்க போனோம்.
இதே உடை தான், கம்பளி ஸ்வெட்டர்லாம் கிடையாது.
எல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஸோ குளிக்கிறதுலேயே இவ்வளோ விஷயம் இருக்குன்றீங்க.
குளிக்கிறதுனாலும் அங்கேயும் நீங்க எந்த ஊர்ல போய் இனிமேல் குளிப்பதா இருந்தாலும் இந்த தண்ணி ஒத்துக்காதுன்னு சொல்றதுக்கு காரணம் நம்மளுடைய பழக்கம் தான் சரியில்லையே தவிர தண்ணி எப்பவுமே யாருக்கும் பகை செய்யாது. நம்ம அந்த தண்ணியை அப்படி கரெக்டா வச்சிருந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை துப்பிடலாம். அது வரைக்கும் அந்த தண்ணியை சுடு தண்ணியா இருந்தாலும் பச்சை தண்ணியா இருந்தாலும் வாயில அடக்கி வச்சிருக்கணும். இப்படித்தான் குளிக்கணும். இப்படி குளித்தால்தான் விஞ்ஞானபூர்வமாக சொன்ன ரிசல்ட் உங்களுக்கு வருமே தவிர எண்ணெய் தேய்ச்சிக்கிறது, காக்கா குளியல் மாதிரி ஒரு குளியல் குளிச்சுக்கிறது, உடனே வெளியில ஓடி வர்றதுங்கிறது குளியல் முறையே அல்ல. அப்படி குளிக்கக்கூடாது. ஆக வாழ்க்கையில நாம எப்படி குளிக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி நடந்துக்கணுங்கிறதுல எல்லாத்துலயுமே ஒரு பத்திய முறைகள் இருக்கு.
இதுல இப்போ அன்றாட நிகழ்வுகளுக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஒண்ணு ஒண்ணுக்குமே இவ்வளவு விரிவாக இருந்தா முழு நேரமா இதை மட்டும் தானே செஞ்சுட்டு இருக்க முடியும் போல தெரியும்.
இல்லை, நீங்கள் இது முதல் முதல்ல எந்த ஒரு வேலையை தொடங்கும் போதும் பழக்கம் ஏற்படும் வரையில் அது கொஞ்சம் சிரமமா தோணும். அதுக்கப்புறம் அது நமக்கு பழகி போகுது. நீங்க ஒண்ணும் இல்லை, எனக்கும் உங்களுக்கு இருக்கிற வித்தியாசம், எனக்கு ஒரு துண்டும் ஒரு வேஷ்டியும் ஒரு துண்டும் போத்திட்டா என்னுடைய புறப்பாடு தயாராயிரும். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை. உள்ளாடைகள் எல்லாம் உடுத்தி அதுக்கு மேல பேண்ட் அயன் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் பக்காவா பண்ணி வாட்ச் ரிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு சாக்ஸ் இது பண்ணி சாக்ஸ் கழுகியாச்சான்னு கேட்டு இத்தனை விஷயங்கள்லாம் கடந்து நீங்க வர்றதுக்கு நீங்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறீங்க. டெய்லி ஷேவ் பண்ணணும், இதுக்கெல்லாம் நீங்க நிறைய நேரத்தை நீங்க ஒதுக்குறீங்க. நாங்கள் அப்படி இல்லையே, சுலபமா எழுந்திரிச்சோன்னா எங்களுடைய வேலைகளை சீக்கிரமா முடிச்சுட்டு வந்துடுறோம். எங்களுக்கு எந்த விதமான தடங்களும் எதுவுமே தடையாகவும் தெரியல. பட் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற விஷயங்களுக்கு தான் இதுக்கே நேரம் சரியா இருக்கு உண்மையிலேயே. நீங்க பாருங்க, தினமும் காலை ஷேவ் பண்ணலாம் உங்களால வர முடியாது. ஏன் ஷேவ் பண்ணலன்னு உங்ககிட்ட கேட்டுருவாங்க. எங்களுக்கு அந்த தொந்தரவு இல்லையே. ஆக வாழக்கூடிய நெறிமுறைகளுடன் வாழ்ந்தால் இதுக்கெல்லாம் அதிக நேரம் ஒதுக்க வேண்டியதும் இல்லை. இன்னொன்று, நீங்களே இதை பின்பற்றுவதாக இருந்தாலும் ரொம்ப நாசுக்காலாம் செஞ்சுட்டு இருக்கணுங்கிறது ஒண்ணும் இல்லையே. நீங்க அரை மணி நேரம் எண்ணெய் தேய்ச்சிட்டு சும்மாவா உட்காந்துட்டு இருக்க போறீங்க? இல்லையே. நீங்க வேற ஏதோ ஒரு வேலையை பார்ப்பீங்க. குளிக்கும் போது ஜஸ்ட் ஒரு கைப்பிடி தண்ணி வாயில வச்சிருக்க போறீங்க. வாயில வச்சு அரை மணி நேரம் நீங்க நின்றுட்டே இருக்கணும்னு சொன்னாதான் தவறு. அப்பவே தண்ணி எடுத்து ஊத்திக்கலாமே, குளித்துக் கொள்ளலாமே. ஆக இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் எதுவுமே உங்களுக்கு நேரத்தை போக்காது, மிக சுலபமாக ஆயிரும்.